தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது தனுசு ராசிக்காக மட்டுமே தின தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு மற்ற ராசிகளின் பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற சேனல்களுக்கான நான் லிங்கை கொடுத்துள்ளேன். நீங்கள் அதனை கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ரெண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று அதிகாலை நாலு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ரெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை உத்திரம், பின்பு அஸ்தம். சந்திராஷ்டமம் சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் புதன், கடகத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், கன்னியில் சந்திரன், viruchikam த்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது அஷ்டமாதிபதி சந்திரன் பத்தாம் இடத்தில் உள்ளது நன்மை பயக்கிறது. ராசி அதிபதி மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய வீடுகளை பார்த்து கொண்டுள்ளார். ஏழாம் இடத்தில் ஏழு கூடிய புதன் தன தன் சொந்த வீடான மிதுனத்தில் ஆட்சி பலம் பெற்று ஒன்பது கூடிய சூரியனோடு சேர்ந்து குருவின் பார்வையை பெறுகிறது. இது ஒரு நல்ல யோகமான அமைப்பாகும். உங்களின் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இப்பொழுது அமையப்பெறுகிறது. இன்று உங்களுக்கு திருமணம் உறுதி பெறும் ஒரு நல்ல நிலையை அடையும். குடும்பத்தில் நல்ல குதூகலமான மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும் நாளாக இன்று அமைந்துள்ளது. பொருளாதாரம் மிகப்பெரிய வளர்ச்சியை இன்று அடையும். இன்று உங்களுக்கு அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய, புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய அளவிற்கு பொருளாதாரம் சிறப்பாக முன்னேற்றம் அடையும். எனவே நீங்கள் இன்று ஆடை ஆபரணங்கள் மற்றும் விலையுயர்ந்த அணிகலன்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாகவே இருக்கும். அடிவயிறு சம்பந்தமான சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். கிட்னி, நுரையீரல் சம்பந்தமான சில நோய்கள் இன்று ஏற்பட்டு குணமாகிவிடும். இன்றைய சிறப்பான ஆரோக்கியத்தை நீங்கள் பெறுவதால் அதிதீவிர நோய்கள் கூட குணமாவதை நீங்கள் காண முடியும்.
மூலமாக இன்று லாபங்கள் உண்டு. இன்று உங்களது குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை நிலைத்திருக்கும் நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் ஒழுக்கம் தவறாமல் நடந்து கொள்வதில் அதிக கவனம் செலுத்துங்கள். ஏனென்றால் சில மன சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பெண்கள் தங்கள் உடல்நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏதேனும் உடல் உபாதைகள் ஏற்பட்டால் தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வது சிறந்தது. ஹார்மோன் போன்ற பிரச்ச ஹார்மோன் பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகள் இன்று சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் வியாபாரத்தில் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சி அடைவர். மாணவர்களுக்கு கல்வியில் அதிக ஆர்வம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் முன்னேற்றம் அடைவார்கள். நமது தனுசு ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று பயணங்களால் நல்ல வெற்றிகளை கிடைக்கப் பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் வெவ்வேறு வழிகளில் வந்து சேரும், திருப்திகரமானதாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் இப்பொழுது வெற்றிகரமாக செயல்படுத்தக்கூடிய யோகம் அமைந்துள்ளது. இன்றைய தினத்தை அதிர்ஷ்டமாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஆறு.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது மற்றும் இன்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே நீங்கள் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாகும்.
முக்கியமாக நீங்கள் நமது சேனலுக்கு புதியவராக இருந்தால் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப்பெற்று தினமும் ராசி பலன்களை காணலாம். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.